வணக்கம் and welcome to the show interesting info. இன்னைக்கு World Party Day அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு பார்ட்டி செலிப்ரேஷன் நடந்துக்குதுப்பா. இந்த டேவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எல்லா மனுஷங்களும் வந்து அவங்களோட பிரிவினைகள்லாம் தூக்கி தூர வச்சுட்டு நீ ஒரு நாள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுங்க அப்படின்றதான் பேசிக்கான கான்செப்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அமெரிக்காவை சார்ந்த வானா போண்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல் எழுத்தாளருங்க. இவரால் உருவாக்கப்பட்டது தான். இவர் வந்து ஏ குவாண்டம் ஃபிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல் எழுதியிருந்தார். அந்த நாவல் படி பார்த்தீங்கன்னா அந்த உலகப் போர்லாம் முடிஞ்சு அவங்களோட என்ஜாய்மெண்ட்டுக்கான கவுண்ட்ன்றது ஸ்டார்ட் ஆகுது. அதோட அதை அப்படியே நிறுத்திறாங்க. ஏன்னா என்ஜாய்மெண்ட் உங்களுது நீங்களே பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் இம்ப்ரெஸ் ஆன மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பேசாமல் அதையே ஒரு டேவாக செலிப்ரேட் பண்ணான்னா அந்த பார்ட்டியை நம்மளே கொண்டாடிவோம் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு டே தாங்க இது. நார்மலாகவே அவனுக்காவது பிறந்த நாள் வராதா, ஓசியில் சோறு சாப்பிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டி கொண்டாட மாட்டோமான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் சுற்றி நிற்கிறோம். இதில் இந்த டே வேற உருவாக்கிட்டாங்க. ஆனால் அது என்னவோ தெரில, மோஸ்ட்லி எல்லா டேவும் பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்காவில் இருக்கிறவங்களே உருவாக்கினுறாங்க. பரவாயில்ல விடுங்க, நல்ல டேவாக இருந்தால் அதை அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தானே. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டி டேவை பொறுத்த வரைக்கும் இதோட டெவலப்மெண்ட் அப்படின்றது ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இதை உருவாக்கியிருந்தாங்க. பட் இதனுடைய டெவலப்மெண்ட் அப்படின்றது ரெண்டாயிரத்தி ஏழில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் பேர் ஒன்றா சேர்ந்து டான்ஸ் ஆடிருந்தாங்களாம். ஸோ அப்படி அந்த ஒரு பெரிய பார்ட்டி நடந்ததை பார்த்தீங்கன்னா world வைடில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாரும் பயங்கரமான ஒரு ஆர்வத்தை தூண்டப்பட்டு எல்லாரும் அதனுடைய செலிப்ரேஷன்றது கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்ட்டி பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், மனசில் இருக்கிற கஷ்டத்தெல்லாம் கொட்டி தீர்த்துருங்க. இந்த இதுக்கப்புறம் நீங்கள் லைஃப்பில் ஒரு புதுசாக பிறந்த மாதிரி நினச்சிக்கங்க, அப்படி ஒரு பார்ட்டியை கொண்டாடுங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் தான் பார்த்தீங்கன்னா World Party Day அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க ஏப்ரல் மூணுல. Next world aquatic animals day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இது வந்து நீர்வாழ் உயிரினங்கள்லாம் பாதுகாக்கணுன்றதுக்காக உருவாக்கப்பட்டது. நம்ம எல்லாம் நீர்த்தில் வாழ்கிறோம் அப்படின்றதுனால நீர்வாழ் உயிரினங்களை பற்றி மோஸ்ட்லி நமக்கு தெரியாது. ஆனால் அதனுடைய வாழ்க்கை முறை அப்படின்றது நம்ம தோண்ட தோண்ட கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க ஏகப்பட்ட அதிர்ச்சிகளும் ஆச்சரியங்களும் உள்ளே வச்சுக்குதுங்க. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா மோஸ்ட்லி எல்லா மீன்களும் பார்த்தீங்கன்னா ஆணாக பிறந்து அதுக்கப்புறம் பெண்ணாக மாறுதான். அதுலேயும் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா க்ளவுன் ஃபிஷ்ஷுன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவோம். அந்த ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேலாக பிறந்தது தான். அதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அணி விலங்காது மாறும்பொழுது ஒரு ஃபீமேலாக மாறுதான். ஸோ இப்படி ஒரு ஆச்சரியம்லாம் வச்சிருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த திமிங்கலம் இருக்குதுல, அது நூற்றி எண்பத்தெட்டு டெசிபிள் வரைக்கும் சவுண்ட் எழுப்புமா. இது ஒரு கம்பேரிசன் சொல்லணும்னா கடைசியான அந்த மேட்ச்சில் தோனி அடிச்ச ஃபோருக்கு மக்கள் எழுப்பின ஒலி வெறும் நூற்றி அறுபத்தி நாலு டெசிபிள் தாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு மைல்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதனால் ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்ட்டு. உலகத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் வந்து கர்ப்பம் தருகிறது இந்த கடற்குதிரைகள் தான். அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான விலங்கு இந்த தண்ணியில் தான் இருக்குது. ஆக்டோபஸுக்கு மூணு இதயம் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட அதிசயங்களும் ஆச்சரியம் வச்சிருக்கக்கூடிய இந்த நீர்வாழ் உயிரினங்கள் யாரால கெட்டு போகுது, யாரால பாதிக்கப்படுதுன்னா நாம தான். ஏன்னா இந்த சமீபத்தில் சில ரீல்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த அனிமல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம போடுற அந்த பாட்டில்ஸு, அப்புறம் அந்த பிளாஸ்டிக் கவர்ஸு, அப்புறம் அந்த வலைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களில் மாட்டி சிக்கி தவிச்சுருக்கோம். அதை சில பேர் காப்பாற்றி விடுவாங்க.
இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சும் தெரியாமையும் இந்த நீரையும் வந்து நம்ம நாசம் பண்ணுகிறோம். நம்ம நிலத்தை தான் விடாமல் டெய்லி ஏதாவது ஒரு விதத்தில் போட்டு அழிச்சுன்னுக்கிறோம். இந்த நீரையும் நாசம் பண்ணிடாதீங்கன்னா இந்த உலகத்தினுடைய ஒரு பேசிக்கே, ஏன்னா உயிரினுடைய தோற்றம் அப்படின்றது நம்ம உலகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நீரில் தானே உருவாச்சு. அப்படிப்பட்ட இந்த நீர் வாழ் உயிரினங்களை நம்ம வந்து நாசம் பண்ணிடக்கூடாது, அழிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான் பார்த்தீங்கன்னா World Aquatic Animal Day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க ஏப்ரல் மூணில். நெக்ஸ்ட் கினியாவில் இன்றைக்கி ரெண்டாவது குடியரசு தினத்தை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்டேஜ் இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய ஒரு நாடு தான். இந்த நாட்டில் வந்து ரொம்ப வித்தியாசமான சில விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே பார்த்தீங்கன்னா அடிக்கடி அந்த இராணுவ சதி புரட்சிகள் நடந்து அவங்க ஆட்சியை கவுத்துனே இருக்கிறாங்க. இது எப்போ ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் பிரெஞ்சுக்கிட்ட இருந்து இவங்க குடியரசு, அதாவது சுதந்திரம் கிடச்சிதுங்க. அப்போ மொதல் டைமாக அவங்களுக்கு வந்து குடியரசு கிடச்சிது. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அகமது டூரே அப்படின்ற ஒரு பர்சன் தலைவராகிறாரு. கடைசியாக அவர் உயிர் போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் தான் வந்து தலைவராக இருந்துக்கிறாரு. ஆனால் அவருடைய உயிர் போனதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சர்ச்சை தான். ஏன்னா நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க. அந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா லான்சானா காண்டே அப்படின்ற ஒரு பர்சனும் இந்த பகுதியில் வந்து ஒன்றா சேர்ந்து அதை டொரேரா அப்படின்ற இன்னொருத்தரும் வந்து சதி புரட்சி பண்ணி அந்த ஆட்சியை கவுத்து இதுக்கப்புறம் நாங்கள் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ள வந்துட்டாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய புரட்சி அப்படின்றது மாறிட்டே இருக்குது. யாராவது ஒருத்தவங்க ஒரு இராணுவ சதி புரட்சி பண்ணினே இருக்கிறாங்க. அது இப்போ வரைக்கும் தொடர்ந்து இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கூட பார்த்தீங்கன்னா டும்பியோ அப்படின்ற ஒரு பர்சன், இவருமே வந்து ஒரு இராணுவத்தினுடைய தலைவர் தான். இவருமே இடைக்கால தலைவராக வந்து இப்போ இருந்துங்கிறாரு. இதில் என்னன்னா ரஷ்யா நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவோட இவங்க பயங்கரமான ஆதரவு. ஏன்னா இந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் அதிகமாக கிடைக்கும், at the same time phosphate அப்படின்றது அதிகமாக இருக்கும். நடுவில் கூட ஒரு பெரிய பிரச்சனை போச்சுங்க இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் பெண்களுக்கு வந்து அந்த பிறப்புறுப்பு சிதைவு அப்படின்ற ஒரு பிரச்சனையை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதை தடுத்து நிறுத்தி ஆகணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா பயங்கரமான கண்டனங்கள்லாம் தெரிவிச்சாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க மதம் சார்ந்த ஒரு விஷயன்றதுனால அதை பெரும்பாலும் தடுக்க முடியாத ஒன்றா தாங்க இருக்குது. ஸோ இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு இந்த நாட்டில். அரசியலையும் பிரச்சனை தான். யாரா இந்த இடத்த விட்டு போவாங்க, நான் தலைவனாவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் காத்துங்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒன்றா தாங்க இருக்குது. மோஸ்ட்லி இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் ராணுவம் தான் பயங்கரமான ஸ்ட்ராங்காக இருக்குது. அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் எப்படா ராணுவ அதிகாரிகள் சப்போர்ட் கிடைக்கலன்னு வச்சிங்களேன் ஆட்சியை கவுத்துறாங்க. ஸோ இப்படி இந்த ஆட்சி கவிப்புலாம் நடந்துருச்சு. சரி, நம்ம விஷயத்துக்கு வந்துடும். இப்போ இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பார்த்தீங்கன்னா இந்த டூரே அப்படின்ற ஒரு பர்சனுடைய இறப்புக்கு அப்புறம் மறுபடியும் அவங்களுக்கு ஒரு குடியரசு கிடைச்சிதுப்பா. அப்படி கிடைச்சதுனால தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குடியரசு தினமாக கினியா வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க ஏப்ரல் மூணுல. முதலும் முடிவும் இல்லாத இந்த பிரபஞ்சத்தோட பார்வையில் அணுக்களை விட பல கோடி மடங்கு சின்னதாக இருக்கக்கூடிய மனுஷ இனம் பிறப்பையும் இறப்பையும் முதலும் முடிவும் நினைக்கிறது முரணான ஒன்று தான் இல்லை. மறுபடியும் எல்லாரையும் நாளைக்கு வந்து சந்திக்கிறாத வரை உங்ககிட்ட விடைபெறுவது நான் உங்கள் பாண்டியன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த நிகழ்ச்சி intrestinginfo.